முதலை வீரர்கள் பிரதமருக்கு இந்த 3 நாளில் கவசமாக இருக்கும் இந்த இரும்பு மனிதர்கள் சும்மா தெறிக்குதே. தற்போது தமிழகமே மிகவும் பரபரப்பாக உள்ளது. ஏனென்றால் பிரதமர் narendramodi 3 நாள் பயணமாக இன்று பிற்பகலில் kanyakumari க்கு வருகை தந்துள்ளார். முன்னதாக ஒட்டுமொத்த நாடு முழுவதும் லோக்சபா தேர்தலுக்கான இறுதிக்கட்ட பிரச்சாரங்கள் இன்றுடன் முடிவடைகிறது. இதனையடுத்து ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட தேர்தல்களும் நடைபெற உள்ளது. ஜூன் 4 தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் பிரதமர் தமிழகத்தில் kanyakumari யில் சுவாமி விவேகானந்தர் மண்டபத்தில் 3 நாட்கள் தியானம் மேற்கொள்ள இருப்பது மிகவும் கவனம் பெற்றுள்ளது. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் இருந்து இன்று பிற்பகல் தனி விமானம் மூலம் புறப்படும் பிரதமர் கேரளாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு வருகை புரிந்து அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் மாலை 4 மணிக்குள் kanyakumari யை வந்தடைகிறார். பிறகு சாலை மார்க்கமாக பூம்புகார் படகு தளத்திற்கு சென்று பிரதமர் படகு மூலம் விவேகானந்தர் மண்டபத்திற்கும் சென்று தியான மண்டபத்தில் தனது தியானத்தை தொடங்குகிறார். அப்படி தியானத்தை தொடங்கும் பிரதமர் narendramodi நாளை மறுநாள் பிற்பகல் வரை தியானத்தில் ஈடுபட்டு பிறகு அன்று மாலை 3 மணியளவில் டெல்லி திரும்புகிறார். இதனால் kanyakumari முழுவதும் சிறப்பு பாதுகாப்பு படையினர் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஏனென்றால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை NIA அலுவலகத்தில் பிரதமருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முக்கடலும் சங்கமிக்கும் இந்தியாவின் எல்லையான kanyakumari யில் பிரதமர் 3 நாட்கள் தியானத்தில் ஈடுபட உள்ளதால் பிரதமர் வந்திறங்கும் ஹெலிகாப்டர் தளம், செல்லும் வழிகள், விவேகானந்தர் நினைவு மண்டபம், kanyakumari யின் கடற்கரை என kanyakumari யில் உள்ள சுற்றுலா தலங்கள் மொத்தத்தையும் சிறப்பு பாதுகாப்பு படையினர் தங்கள் கண்காணிப்பில் எடுத்துள்ளனர். மேலும் இந்த 3 நாட்களுக்கு சுற்றுலா பயணிகள் கடற்கரைக்கு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி இந்திய கடற்படையின் மிக முக்கிய மற்றும் உச்சமான கமாண்டோ படையான மார்கோஸ்ட் படை வீரர்கள் பிரதமரின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். இவர்களுக்கு முதலை வீரர்கள் என்ற பெயரும் உள்ளது. ஏனென்றால் நாட்டின் மிக முக்கிய தலைவருக்கு சமீபத்தில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அதோடு சீன நடமாட்டம் அதிகமாக காணப்படும் இலங்கைக்கு மிக அருகே இருக்கின்ற kanyakumari யில் பிரதமர் நடுக்கடலில் தியானம் மேற்கொள்ள உள்ளதால் தரை, வான் மற்றும் கடற்பரப்பு என அனைத்தும் கூடுதல் கண்காணிப்பு வளையத்திற்குள் உள்ளது. மேலும் பிரதமரின் பாதுகாப்பிற்காகவே இந்திய கடற்படையின் மிக உச்சமான படைப்பிரிவான மார்கோஸ்ட் கமாண்டோ படை வீரர்கள் 30 பேர் இறங்க உள்ளனர். இவர்கள் இந்திய கடல்சார் பாதுகாப்பில் முக்கிய பங்காற்றியவர்கள். மேலும் தரை, வான் மற்றும் நீர்வழி என மூன்றிலும் யுத்தம் செய்யும் வல்லமை கொண்டவர்களாகவும் உள்ளனர். அதிலும் குறிப்பாக இந்திய எல்லை பகுதியில் ஓடுகின்ற வெள்ளத்திலும் நிலைத்து நின்று போரிடும் தன்மை கொண்டவர்களாக இந்த படை வீரர்கள் இருப்பதாலே இவர்களை முதலை வீரர்கள் என்று அழைக்கின்றனர். அப்படிப்பட்ட முதலை வீரர்கள் 30 பேர் தற்போது பிரதமரை காக்க விவேகானந்தர் மண்டபம் முழுவதும் சூழ்ந்துள்ளனர். முன்னதாக கடந்த 2014ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தல் பிரச்சாரம் முடிந்த பிறகு பிரதாப்கருக்கு பிரதமர் சென்றிருந்தார். அதேபோன்று 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தல் பிரச்சாரம் முடிந்த பிறகும் கேதார்நாத்தில் உள்ள குகையில் வழிபாடு மேற்கொண்டு தியானம் மேற்கொண்டார். அதன் வரிசையிலேயே தற்போது சுவாமி விவேகானந்தர் மீது பிரதமர் கொண்ட பற்றால் kanyakumari யில் நடுக்கடலில் அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் மேற்கொள்கிறார் என கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.